இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மலாக்கி நான்காம் அதிகாரம் இரண்டாம் திருவசனம். என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான், அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சூரியன், சூரிய உதயம் என்பது நாம் அனைவரும் எப்போதும் காணக்கூடிய மிகவும் அழகான காட்சி. அது புதிய நம்பிக்கையையும் புதிய தொடக்கத்தையும் ஒவ்வொரு நாளும் நமக்குள் தருகின்றது, விதைக்கின்றது. நாம் எங்காவது டூருக்கு பயணமாக சென்றாலும் சூரிய உதயத்தை பார்ப்பது நிச்சயம் நம் லிஸ்டில் இருக்கும். சூரிய உதயம் அது அழகு, அது பாசிட்டிவ் எண்ணங்களை, பிரகாசத்தை உங்களுக்குள் கொண்டு வரும். அப்படித்தானே? ஒரு நான்கைந்து நாட்கள் தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்தால் நாம் என்ன நினைப்போம்? அப்பா, எப்போ இந்த மழை நின்று தண்ணீர் வடிந்து வெயில் வருமோ என்பதாய். எப்படி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லார் மேலும் உதித்து தன் ஒளியை வீசுகின்றதோ இந்த சூரியன், அதே போல் நம் ஆண்டவராகிய இயேசுவும் அனைவருக்கும் பொதுவானவர். அவர் நீதியின் சூரியன், நிர்மலராஜன். இன்றைய திருவசனத்தை கேளுங்களேன். என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான், அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். எவரெல்லாம் தனக்கு கீழ்ப்படிந்து தன் வார்த்தைகளின்படி வாழ்கின்றார்களோ அவர்கள் மேல்தான் இயேசு என்ற சூரிய ஒளி உதிக்கும். அவரின் ஒளி உங்கள் மேல் பட்டவுடன் அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்றால், அவரின் இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கின்றதாம். உங்களில் சிலர் பல நாட்களாக நோயால் கஷ்டப்படலாம். உடனே இயேசுவின் சிறகின் நிழலுக்குள் வந்துவிடுங்கள். உங்களால் அவர் தரும் நலம் தரும் மருந்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். நோய், உடல் வலி, உடல் பாரம் அனைத்தும் நீங்கி லேசாக விடுதலையாக உணர்வீர்கள்.
குழந்தை பிறந்தவுடன் டாக்டர்ஸ் கூறுவார்கள், தினமும் கொஞ்ச நேரமாவது காலை வெயிலில் குழந்தையை காண்பியுங்கள் என்பதாய். ஏன் தெரியுமா? அப்போது குழந்தைக்கு விட்டமின் டி கிடைக்குமாம், எலும்புகள் பலப்படுமாம், குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகுமாம். அதற்காகத்தான் காலை வெயிலில் குழந்தையை கொஞ்ச நேரமாவது காட்டச் சொல்வார்கள். கதிரவனின் ஒளியில் இத்தனை நன்மைகள் இருந்தாலும் அது உங்கள் மேல் பட வேண்டும். வீட்டிலிருந்து குழந்தையை வெளியே கொண்டு வந்து சூரியனில் காட்ட வேண்டும். அப்போதுதான் அந்த சூரிய ஒளி குழந்தை மேல் படுவும். அதுவும் காலையில் இதை நாம் செய்ய வேண்டும். அதுபோல இயேசு என்ற உயர்ந்த நாமத்திற்கு பயந்து தீமையை விட்டு விலகி நீங்கள் வாழும்போது நம் கர்த்தராகிய நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிப்பார். அவரின் செட்டைகளின் கீழ் நீங்கள் வருவீர்கள். அதனுள் ஆரோக்கியம் என்னும் ஆசிர்வாதம், அரும் மருந்து இருப்பதால் அது உங்களுக்கு சொந்தமாகும். எல்லா நோயும் நொடியும் பாரமும் உங்களை விட்டு நீங்கி ஆரோக்கியமான மாத்திரை மருந்து இல்லாத வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இதை நீங்கள் முதலில் விரும்ப வேண்டும். மனதார அறிக்கையிட்டு ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, உமது சூரிய கதிர் ஒளிகளை, உமது கதிரவனின் ஒளிகளை, நீர் படைத்த இந்த சக்தியின் ஒளியை எங்கள் மேல் விழச் செய்யும். அதனால் எங்கள் பலவீனங்கள் நீங்கி நாங்கள் மகிழ்ச்சியாய் ஆரோக்கியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று தினமும் ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது அழகான கதிரொளிகள் எங்கள் மேல் விழுந்து எங்கள் வாழ்வை அழகாக்க மிளிரச் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். நீர் சூரியனாய் எழுந்தருளி இருப்பது போல் நாங்களும் இருளை விட்டு விலக உமது வெளிச்சத்தில் இணைய எங்களுக்கு துணை செய்யும் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.